ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பால கணேசன் முகணேசராசனி வாக்கிலும் நினைவிலும் நின்றுதாக. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி கொண்டசிவனமுனி வராகி நமோஸ்துதி. அஷ்டலட்சுமி சர்வ அஷ்டதாரித்ரநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது முருகனால் அறிவுரைத்து கொடுக்க திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழோட நூற்றி நாற்பத்தி ஏழாவது பாடல் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நூற்றி நாற்பத்தி ஏழாவது பாடல். குடல் அடவி முகில் பொழில் வீரவில் நுதல் குமுது அதழம் முறுவல் ஆரம் குழை மகரம் வளை மொழி குயில் அமுது குயம் முளரி முகை எரி தூது விழி கயல் அயில் பகழி வருணி கருவிளை குவளை விடம் என நாயேன் மிக அறிவ அறிவையரை அவ நெறிகள் சொல்லி வெறிது உளம் விதலம் உறலாமோ கழல் பணிய வினை கழல் பணியை அணி கழல் பணிய அருள் மயில் வீரா கமலை திருமருகு மலை நிருத உகமலை தொலை செய்த கதிர்வேலா பழனி மலை வரு பழனி மலை தரு பழனி மலை முருக விசாகா பரவு பறவை கொல் பறவை வன அரி பரவும் இமையவர். இதோட விளக்கம் என்னன்னா பெண்களின் கூந்தல். திருப்பி பார்த்தீங்கன்னா மகரமே. ஸோ முதல் வரிகள் நான் உங்களுக்கே நேரம் புரிஞ்சிருக்கும் எதை சொல்ல வராருன்னு. முறையான உறவற்று அதை வேறு முறையற்ற முறையானதை தவிர வேறு எதையும் பார்க்கக்கூடாது. மிகவும் பெண்களை சிறிதும் பயனற்ற வழிகளில் வியந்துரைத்து வீணாக என் உள்ளம் வெசனப்படலாமோ அப்படின்னு. இது பெண்பாலுக்கு மட்டுமல்ல, முறையற்ற எல்லா உயிர் உறவுக்கும் பொதுவானது இக்காலத்து பொருள்படும்படி. செய்த வினைகள் கழல் நீக்க வீர கழலையும் தண்டை முதலிய ஆபரணங்களையும் அணிந்துள்ள திருவடிகளை பணியும்படி அருள் புரிவாயாக மயில் வீரனே, தாமரையில் வாழும் லட்சுமியின் மருகனே. நீ கிரௌஞ்சம் எழுகிரி ஆகிய மலைவாழ் அரக்கர்கள் அழிய அந்த மலைகளை தொலைத்த ஒளி வீசும் வேலவனே, பழம் போன்றவளும் இமய மலையின் இமயமலையில் அவதரித்தலும் பழமையுடைய நிலைமையும் ஆகிய பார்வதி பெற்ற பழனி மலைவாழ் முருகனே விசாகமூர்த்தியே. விசாக நட்சத்திரத்தில் அவர் பிறந்தார். அதனால விசாகமூர்த்தியே விசாகனே. பரந்துள்ள கடலில் முருகா, பரந்துள்ள கடலின் மீது பாணத்தை செலுத்தி அடங்கிய கடல் நிறம் உடைய ராமனாகிய திருமால் போற்றும் தேவர்களின் பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகிய பாடல். அடுத்த பாடல் நூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடல் என்னன்னு பார்ப்போமா? திருப்புகழில் சரிம்மா. குழல்கள் சரிய மொழிகள் மொழிகள் பதற விழிகள் உலவ கொலைகள் செய்யவே களவோடே குலவு கிகிகி கிகிகி எனவும் மிடறில் ஒலிகள் குமுற வளையின் ஒலி மீற இளநீர் எனவும் முலைகள் அசைய உபய தொடையும் இடையும் அசைய மயில் போலே இனிய அமுத ரசமும் வடிய உபரி புரிவர் இடரில் மயலில் உலர்வோனே. மிளிரும் மதுர கவிதை ஒளிரும் அருணகிரி சொல் விஜயகிரி சொல் அணிவோனே. விமலி அமளி நிமலி குமரி கௌரி தருணி விபின்ன கெமனி பழைய மறையின் முடிவில் அசுர அகர மகர உகர படிவ வடிவம் உடையோனே. பழன வயல்கள் கமுத கதலி பனசை உலவ பழனி மருவு பெருமாளே. இப்பாடலில் கவிஞர் அருணகிரிநாதர் தம்மை பற்றி மூன்றாம் மனிதர் போல கூறும் குறிப்பை வைத்து சிலர் கவிஞர் இதனை இயற்றவில்லை என்று கூறுவர். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, முறையற்ற உறவினால் வந்த துன்பத்திலிருந்து அந்த மயக்கத்திலிருந்து நான் விடுபெற மாட்டேனோ, என்னை காப்பாற்ற மாட்டியா அதில் ப அப்படின்ட்டு இன்ப ஊற்று மிகுதியான கலவி புரிகின்ற வரத்தையருடைய துன்பத்தில் மயக்கத்தில் பட்டு அழிவேனோ, என்னை காப்பாற்றவாயேன் அப்படின்றாரு. விளங்கிய இலக்கிய சுவை பொலிவுறும் அருணகிரி என்கின்ற என என்கின்ற புலவன் சொல்கின்ற வெற்றி மலை போன்ற புகழ் மாலையை அணிபவனே. தூய்மையானவள், மாசற்றவள், பரிசுத்தமானவள், இளமை உடையவள், பொன்னிறம் படைத்தவள், நல்ல பருவமுடையவள், மயானத்தை நாடுபவள் ஆகிய உமை பெற்ற குழந்தையே. பழமையான வேத முடிவில் பிரணவத்தை அ உம் உம் என்ற உருவத் திருமேனியாக பிரணவத்தை உருவத் திருமேனியாக கொண்டவனே. ஆ ஊம் ஔம் அப்படின்றத உருவத் திருமேனியாக கொண்டவனே. நன்செய் புன்செய் நிலங்களும் கமுகு மரங்களும் வாழை பலா மரங்களும் விளங்கும் பழனி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகிய பாடல். அடுத்த பாடல் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல் பற்றி பார்ப்போம்.
Oh, you know, I'm just really lazy and a bit yeah.
சரி,
Rain.
நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல்.
Oh, yeah, yeah.
இது கொஞ்சம் பெரிய பாடல் தான். குறித்த மணி பனி துகிலை திருத்தி உடுத்து இருள் குழலை குலைத்து முடித்து இலைச்சுருளை பிளவோடே குதட்டிய துப்பு உதட்டை மடித்து அயில் பயிலிட்டு அழைத்து மருள் கொடுத்து உணர்வை கெடுத்து நகக் குறியாலே பொறித்து அத்தனத்து அணைத்து மனச் செருக்கின கைப்பொருள் கவர புணர்ச்சிதனில் பிணிப்படுவித்திடு மாதர் பிணிப்படுவித்திடு மாதர் புலம் தலையில் செலுத்தும் மனப் பிரமத்தை அற சித்தம் உறப் பறித்து அருளித் திருக்கழலைத் தருவாயே. பறித்த தலை திருட்டு அமண குருக்கள் அசட்டு உருக்கள் இடைப்புழுக்கள் உகக் கழுக்கள் புகத் திரு நீறு பரப்பிய தக் திருப்பதி புக்கு அனல் புனலில் கனத்த சொல்லைப் பதித்து எழுதிப் புகவிட்ட திரள் கவிராசா செறித்த சடை சசிதரி அத்தகப்பன் மதித்து உகப்பன் என்னச் சிறக்க எழுத்து அருள்கருணைப் பெருவாழ்வே திகழ்படு செய்பதிக்குள் என்னைத் தடுத்து அடிமைப் படுத்த அருள் திரு பழனிகிரி குமரப் பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். இதோடைய அர்த்தம் என்னன்னு பார்ப்போம். சிறந்ததென்று கருதிய ரத்தின மணிகள் பதித்த ஆபரணங்களையும் ஆடைகளையும் முறையே சரிப்படுத்தி உடுத்தி கரிய அதேதான்.
Possibly, yeah.
முறையற்ற உறவுகளிடத்தில் செல்லாதே. அதே தான் சொல்கிறாங்க. அவர்கள் அவர்களிடத்தில் செலுத்துகின்ற மயக்கம் அற்றுப்போக நான் பெரும் புகழ் பெற அன்பு கூர்ந்து அருள் புரிந்து உனது அழகிய திருவடியை தருவாயாக. ரோமத்தை விலக்கிய தலையும் கள்ள நெஞ்சத்தையும் உடைய சமண குருக்களாகிய அறிவில்லாதவர்களின் விலா எலும்புகள் முறிந்து விழ அவர்கள் கழுமரங் மரங்கள் ஏறும்படி விபூதியை பரவ வைத்த அந்த மதுரையம்பதிக்குச் சென்று நெருப்பிலும் நீரிலும் பெருமை வாய்ந்த தேவாரத் திருப்பதிகத்தைப் பொறித்து எழுதப்பட்ட ஏடுகளைப் புகவிட்ட ஞான வலிமையுடைய சம்பந்தராக வந்த கவியரசனே, நெருங்கி அடர்ந்த சடையில் சந்திரனை தரித்த அந்த தந்தையாகிய Sivaperuman பாராட்டி மகிழ்வான் என்று சிறப்புறும் வகையில் பிரணவ பிரணவத்தின் பொருளை உபதேசித்து அருள் அருளிய கருணைச் செல்வமே,
Let me just get my glasses. No, no, I need to put it on. Funny? Funny, funny. Hey, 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 hey,
திகழ்படு செய்பதிக்குள் என்னைத் தடுத்து அடிமைப்படுத்த அருள் திரு பழனிகிரி குமரப் பெருமாளே. விளக்கமுறும் வயலூரில் என்னை என்னை தடுத்து ஆட்கொண்டு அடிமை ஆக்கிய அருளாளனே, அழகிய பழனிமலையில் உறையும் குமரப்பெருமாளே. திருச்செந்தூர் பற்றி சொன்னார். அதுக்கப்புறம் வந்து வயலூர் பற்றி பேசியிருக்காரு, பழனி பற்றி பேசியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறையா.